நீடிக்கும் மழை இலங்கையில் அடுத்து வரும் சில நாட்களில் தொடர்பில் வெளியான முக்கிய அறிவிப்பு. அரசு என்னை அச்சுறுத்துகிறது, முறைப்பாடு செய்த எதிர்க்கட்சி எம்பி. தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரன் தமிழ் மக்களுக்கு கடவுள், இதை பௌத்த மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும், தேரர் பகிரங்கம். யாழ் போதனா மருத்துவமனைக்குள் அத்துமீறி நுழைந்த நபர் நீதிமன்றம் பிறப்பித்துள்ள உத்தரவு. அரசு உத்தியோகத்தர்களுக்கு விசேட விடுமுறை. அம்பிட்டிய சுமணரட்ன தேரரின் தொலைபேசி சமிக்ஞையை வைத்து கைது செய்ய நடவடிக்கை. திருகோணமலை விகாரை விவகாரம் சமரசமாக தீர்க்க இருதரப்பும் இணக்கம். கிழக்கு அலை காற்றோட்டத்தின் செல்வாக்கு காரணமாக நாட்டில் வடக்கு மற்றும் கிழக்கு பகுதிகளில் நிலவும் தற்போதைய மழையுடனான காலநிலை அடுத்த சில நாட்களுக்கு மேலும் தொடரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. வடக்கு, வடமத்திய, கிழக்கு, ஊவா மற்றும் மத்திய மாகாணங்களில் இடைக்கிடையே மழை பெய்யக்கூடும். நூறு மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை கிழக்கு மற்றும் மத்திய மாகாணங்களிலும் பதுளை மற்றும் பொலனறுவை மாவட்டங்களில் சில இடங்களிலும் பெய்ய வாய்ப்புள்ளது. தீவின் ஏனைய பகுதிகளில் பிற்பகல் ஒரு மணிக்கு பின்னர் பல பகுதிகளில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யலாம். இந்த இடங்களில் சில பகுதிகளில் எழுபத்தி ஐந்து மில்லிமீட்டருக்கும் அதிகமான ஓரளவு பலத்த மழை பெய்யக்கூடும். மத்திய மலைகளில் கிழக்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை, ஹம்பாந்தோட்டை மற்றும் மொனராகலை மாவட்டங்களிலும் மணிக்கு நாற்பது தொடக்கம் ஐம்பது கிலோமீட்டர் வேகத்திலும் பலத்த காற்று வீசக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. சப்ரகுவா மற்றும் மத்திய மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் அதிகாலை வேளையில் சில இடங்களில் மூடுபனி நிலவக்கூடும். இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது தற்காலிகமாக ஏற்படுத்தக்கூடிய பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களால் ஏற்படும் பாதிப்புகளை குறைத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் தயவுடன் கேட்டுக் கொள்ளப்படுகின்றனர். வெள்ளப்பெருக்கு, மண் சரிவு மற்றும் வீதி தடைகள் காரணமாக சேவைக்கு வர முடியாத அரசாங்க உத்தியோகத்தர்களுக்கு விசேட விடுமுறை வழங்குவதற்கு அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. இது தொடர்பான சுற்றறிக்கை பொது நிர்வாகம், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சின் செயலாளரால் அனைத்து அமைச்சுக்களின் செயலாளர்கள், மாகாண பிரதம செயலாளர்கள் மற்றும் திணைக்கள தலைவர்களுக்கு நேற்றைய தினம் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. இதன்படி டிட்வா புயல் காரணமாக தமது வதிவிடத்திலிருந்து சேவை நிலையத்துக்கு பொது போக்குவரத்து சேவைகளை கடி தடைப்பட்டதால் சேவைக்கு சமூகம் அளிக்க முடியாத உத்தியோகத்தர்கள், வீதி தடைகள் காரணமாக அல்லது அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்டமை காரணமாக சேவைக்கு சமூகம் அளிக்காத முடியாத உத்தியோகத்தர்கள் ஆகியோருக்கு இந்த விசேட விடுமுறை வழங்கப்பட்டுள்ளது. அரசாங்க உத்தியோகத்தர்கள் தாம் கடமைக்கு சமூகம் அளிக்க முடியாத காரணத்தை குறிப்பிட்டு பிரதேச செயலாளரால் சான்றுபடுத்தப்பட்ட தமது பகுதியின் கிராம உத்தியோகத்தரின் பரிந்துரையுடன் கூடிய விண்ணப்பத்தை நிறுவன தலைவரிடம் சமர்ப்பிக்க வேண்டும்.
பிரதேச செயலாளரால் சான்றுபடுத்தப்பட்ட உத்தியோகத்தரின் விண்ணப்பத்தை நிறுவன தலைவர் பரிசீலித்து அதன் சரியான தன்மை குறித்து தனிப்பட்ட ரீதியில் திருப்தியடைந்தால் மட்டுமே சேவைக்கு சமூகம் அளிக்க முடியாத நாட்களில் எண்ணிக்கைக்கான விசேட விடுமுறையை அங்கீகரிப்பதற்காக திணைக்கள தலைவர் சமர்ப்பிக்க வேண்டும் என்று சுற்றறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த விசேட விடுமுறை வழங்குதல் நவம்பர் மற்றும் டிசம்பர் ஆகிய மாதங்களுக்கு மாத்திரமே பொருத்தமான வகையில் மேற்கொள்ளப்பட வேண்டும் எனவும் பொது நிர்வாகம் மற்றும் மாகாண சபைகள் உள்ளூராட்சி அமைச்சு சுட்டிக்காட்டியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. முப்பது வருடங்களாக போரை நடத்தி கொண்டு தன்னுடைய தலைமைத்துவத்திலும் எவ்வித குறையும் வைக்காமல் செயற்பட்டவர்தான் தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் என தெரிவே ஸ்ரீ தர்மதேத தெரிவித்துள்ளார். தர்ம போதனை ஒன்றின் போது அவர் இந்த கருத்தை வெளியிட்டுள்ளார். தொடர்ந்து கருத்து தெரிவித்துள்ள அவர், விரும்பியோ விரும்பாவிட்டாலோ சிலரின் வார்த்தைகளில் வெளிவரும் ஒரு வசனம்தான் சிங்கள மக்களின் ஞாபகம் ஒரு வாரம்தான் என்பது இதை நானும் கேட்டிருக்கிறேன். இது பிரபாகரன் சொல்லி பிரபலமான வார்த்தைகளாகும். முப்பது வருடங்களாக அவரின் தலைமைத்துவ செயற்பாட்டில் எவ்வித குறையும் ஏற்படவில்லை. அது அவர்களின் தேசிய பற்றாகும். நான் கூறுவது சரியாகவோ பிழையாகவோ இருக்கலாம், அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். பிரபாகரனை தமிழர்கள் தெய்வமாக போற்றுகின்றார்கள். ஏனென்றால் அவர் தமிழர்களின் மனதில் ஆழமாக பதிந்துள்ளார். இனங்களுக்கிடையில் நல்லிணக்கத்தை ஏற்படுத்த முயற்சிக்க வேண்டும். எங்கேயோ இருந்த புத்த சிலையை கொண்டு வந்து வைத்துவிட்டு பிரச்சனையை ஏற்படுத்துகின்றார்கள். அத்துடன் பெயர் பலகையை காட்டிவிட்டு மீண்டும் நாட்டுகிறார்கள். இதெல்லாம் காட்டுமிராண்டித்தனமான செயற்பாடுகளாகும். தமிழ் மக்களுக்கு பிரபாகரன் மாவீரன் தெய்வமாகும். இதை போல சிங்கள பௌத்த மக்கள் ஒன்றிணைந்த ஒரு சம்பவம் இல்லை. விகாரையில் விகாராதிபதி ஏதும் சொன்னால் அதற்கு ஆயிரம் காரணங்கள் சொல்ல ஆட்கள் இருக்கின்றார்கள். அதனால் இதனை பௌத்த மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்று தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் போதனா மருத்துவமனைக்கு அத்துமீறி நுழைந்து சொத்துக்களுக்கு சேதமாகிய நபருக்கு வைத்தியசாலைக்கு ஐம்பத்தி ஐந்து ரூபாய் நட்டஈடு வழங்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலைக்கு கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மே மாதம் இருபத்தி ஏழாம் தேதி காயமடைந்த நபரொருவரை மோட்டார் சைக்கிளில் ஏற்றியவாறு வைத்தியசாலைக்குள் உள்ள அவசர சிகிச்சை பிரிவில் அத்துமீறி நுழைந்த நபர் அங்கு கடமையில் ஈடுபட்டிருந்த உத்தியோகத்தருடன் தர்க்கம் புரிந்த மேசையில் இருந்த பிரிண்டர் ஒன்றினை உடைத்து சேதமாக்கியுள்ளார். இது தொடர்பிலான கண்காணிப்பு கேமராக்களில் காணொலிகளும் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது. சம்பவம் தொடர்பில் வைத்தியசாலை நிர்வாகத்தினால் யாழ்ப்பாண போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டதை அடுத்து முறைப்பாட்டின் பிரகாரம் விசாரணைகளை முன்னெடுத்த போலீசார் தாக்குதலாளிகளை கைது செய்ய நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தினார்கள். நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட சந்தேக நபரை விளக்கமறியலில் வைக்க உத்தரவிட்ட மன்று தொடர்ந்தும் இடம்பெற்ற வழக்கு விசாரணைகளை அடுத்து பிணையில் விடுவிக்க உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் குறித்த வழக்கில் அவரை குற்றவாளியாக கண்ட மன்று வைத்தியசாலை உபகரணங்களுக்கு சேதம் ஏற்படுத்தியதற்காக வைத்தியசாலைக்கு ஐம்பத்தி ஐயாயிரம் ரூபாய் நட்டஈடு வழங்க வேண்டும் என்றும் உத்தரவிடப்பட்டுள்ளது. தமிழ் மக்களை வெட்டிக் கொள்ள வேண்டும் என்று கூறிய அம்பிட்டிய சுமணரட்னத்தை எதிர்த்து மட்டக்களப்பு நீதிவான் நீதிமன்றம் நேற்று திங்கட்கிழமை நீதிமன்ற பிடியாணை பிறப்பித்து வெளிநாட்டு பயண தடையும் விதித்தமை குறிப்பிடத்தக்கது. மேலும் எதிர்வரும் ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி குறித்த வழக்கை ஒத்திவைத்துள்ளது.
கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று பத்து இருபத்தி மூன்று தேதி ஊடகங்களுக்கு சுமணரட்ன தேரர் கருத்து வெளியிட்ட போது வடக்கில் உள்ள தமிழ் மக்களையும் தெற்கில் உள்ள தமிழ் மக்களையும் வெட்டிக் கொள்ள வேண்டும் என்று தெரிவித்துள்ளார். இதனையடுத்து குறித்த வன்முறையான கருத்துக்கு எதிராக இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று பத்து இருபத்தி ஏழாம் தேதி கொழும்பு புறக்கோட்டை போலீஸ் நிலையத்தில் சட்டத்தரணி தனுகா ரஞ்சனிகே முறைப்பாடு செய்ததுடன் சிவில் மற்றும் அரசியல் தொடர்பான சர்வதேச உடன்படிக்கையின் கீழுள்ள சட்டத்தின் அடிப்படையில் மட்டக்களப்பு நீதிவான் நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்துள்ளார். இந்நிலையில் குறித்த வழக்கு தொடர்பாக சட்டமா அதிபருக்கு கோப்புகள் அனுப்பப்பட்ட நிலையில் கடந்த மாதம் சட்டமா அதிபர் திணைக்களம் தேர்தலை கைது செய்யுமாறு உத்தரவிட்டுள்ளது. இந்நிலையில் குறித்த வழக்கு கடந்த எட்டாம் தேதி மட்டக்களப்பு நீதிவான் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது குறித்த தேர்தல் நீதிமன்றத்தில் சமூகம் அளிக்காத நிலையில் வழக்கு தொடர்நர் சார்பாக ஆஜராகிய சட்டத்தரணி சட்டமா அதிபர் திணைக்களத்தின் அறிவுரையின்படி தேர்தலை இதுவரை கைது செய்யப்படவில்லை என நீதிவான் கவனத்துக்கு கொண்டு வந்தார். இதனையடுத்து நீதிவான் அடுத்த வழக்கு தவணை எதிர்வரும் பதினைந்தாம் தேதிக்கு முன்னர் குறித்த தேர்தல் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த நடவடிக்கை எடுக்குமாறு போலீசாருக்கு உத்தரவிட்டதுடன் குறித்த தேர்தல் இதுவரை நீதிமன்றத்திலே ஆஜர்படுத்த நடவடிக்கை எடுக்கவில்லை என மாவட்ட சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் அறிக்கை சமர்ப்பிக்குமாறு நீதிவான் கட்டளையிட்டுள்ளார். இந்நிலையில் மட்டக்களப்பு நீதிவான் நீதிமன்றத்தில் குறித்த வழக்கு விசாரணைக்காக நேற்று முன்தினம் திங்கட்கிழமை பதினைந்தாம் தேதி விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது தேர்தல் ஆஜராகாத நிலையில் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் சார்பாக முதலாம் தரம் கொண்ட உதவி போலீஸ் அத்தியட்சகர் மற்ற தலைமையக போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி ஆஜராகி சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் உயர் நீதிமன்ற வழக்கு ஒன்றை சென்றுள்ளதாகவும் இதனால் நீதிமன்றத்தில் நேற்று ஆஜராக முடியவில்லை என்றும் குறித்த தேர்தல் தங்கியிருக்கும் இடம் என்றும் சந்தேகிக்கப்படும் மங்களகம கவ்விலா மடு மற்றும் சின்னவத்தை விகாரை பகுதிக்கு தேடிச் சென்றதாகவும் அவர் அங்கு இல்லை எனவும் அவர் மறைந்திருக்கும் இடத்தை தேடி வருவதாகவும் தெரிவித்துள்ளார். இதனையடுத்து நீதிவான் தேர்தலை கைது செய்வதற்காக நீதிமன்ற பிடியாணை பிறப்பித்து அவருக்கு வெளிநாட்டு பயண தடையும் விதித்து உத்தரவிட்டுள்ளார். நெல் சந்தைப்படுத்தல் சபையால் கொள்வனவு செய்யப்பட்ட நெல் இருப்பை அரிசியாக்கி சந்தைக்கு விநியோகிப்பதற்கு தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. நேற்று இடம்பெற்ற அமைச்சரவை தீர்மானங்களை தெரிவிக்கும் ஊடக சந்திப்பில் கலந்து கொண்ட அமைச்சர் ஊடக பேச்சாளர் நளிந்த ஜயதிஸ்ஸ இதனை தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வரவு செலவு திட்டத்தின் மூலம் ஒதுக்கப்பட்ட ஆறாயிரம் மில்லியன் ரூபாய் நிதி பங்களிப்பை பயன்படுத்தி நெல் சந்தைப்படுத்தல் சபை கடந்த சிறுபோகத்தில் கொள்வனவு செய்த நெல் இருப்பு நெல் சந்தைப்படுத்தல் சபைக்கு சொந்தமான களஞ்சியங்களில் சேமித்து வைக்கப்பட்டுள்ளது. சந்தையில் தொடர்ச்சியான அரிசி விநியோகத்தை உறுதிப்படுத்துவதற்காக நெல் இருப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நெல் சந்தைப்படுத்தல் சபையில் பதிவு செய்யப்பட்டுள்ள அரிசி ஆலை உரிமையாளர்கள் மூலம் அரிசியாக்கப்பட்டு லக்ஷதோசம் மற்றும் கூட்டுறவு வலையமைப்பின் மூலம் சந்தைக்கு விநியோகிப்பதற்கு தேவையான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுவதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. இந்த தீர்மானத்தை எடுப்பதற்கு விவசாயம், கால்நடை வளங்கள், காணி மற்றும் நீர்ப்பாசன அமைச்சர் மற்றும் வர்த்தக வாணிப உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சர் ஆகியோரும் இணைந்து சமர்ப்பித்த யோசனையை அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. திருகோணமலை ஸ்ரீ சம்புத்தி ஜெயந்தி போதிராஜ விகாரை உரித்தானது என்று கூறப்படும் கட்டுமானத்தை இடித்து அகற்றுமாறு கடலோர பாதுகாப்பு திணைக்களம் வழங்கிய கட்டளையை வலுவிழக்கச் செய்ய கோரி தாக்கல் செய்யப்பட்ட மனு மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. விகாரைக்கு உரித்தானது என்று கூறப்படும் இப்பகுதி சட்டவிரோதமானது என தெரிவித்து அதனை அகற்றுமாறு கடலோர பாதுகாப்பு திணைக்களம் உத்தரவிட்டிருந்தது. இந்த உத்தரவை நடைமுறைப்படுத்துவதை தடுக்கும் வகையில் விகாரையின் விகாராதிபதி இந்த மனுவை தாக்கல் செய்திருந்தார். இதற்கமைய மேன்முறையீட்டு நீதிமன்ற நீதியரசர்களாக தம்பிக்க கனபொல மற்றும் ஆதித்ய பட்டபொந்திகே ஆகியோர் முன்னிலையில் இந்த மனு இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது மனுதாரர் சார்பில் முன்னிலையான ஜனாதிபதி சட்டத்தரணி சுதந்த பாலப்பட்ட பொந்திகே இந்த வழக்கை சமரசமாக தீர்த்துக் கொள்ள வாய்ப்புள்ளதாக நீதிமன்றத்துக்கு தெரிவித்துள்ளார். விகாரையின் ஒரு பகுதியை அகற்றுமாறு விடுவிக்கப்பட்ட கட்டளையை திரும்பிப் பெற பிரதிவாதிகள் இணங்கியுள்ளதாகவும் அதற்கு பதிலாக அங்கீகரிக்கப்பட்ட எல்லைகளுக்கு உட்பட்டு செயற்பட மனுதாரர் ஒப்புக்கொண்டதாகவும் குறிப்பிட்டுள்ளார். கடலோர பாதுகாப்பு திணைக்களத்தின் பணியாளர் நாயகம் உட்பட பிரதிவாதிகள் சார்பில் முன்னிலையான பிரதிமண்டாரிகள் மனோகார ஜெயசிங் இந்த கட்டுப்பாட்டை தெரிவித்துள்ளார். இரு தரப்பினரின் கருத்துக்களையும் ஆராய்ந்த நீதியரசர் குழாம் இந்த சமரச நடவடிக்கைகளின் முன்னேற்றத்தை ஆராய்வதற்கான வழக்கை பிப்ரவரி மாதம் இருபதாம் தேதி மீண்டும் அழைக்குமாறு உத்தரவிட்டுள்ளார். அன்றைய தினம் சமரச தீர்வு எட்டப்பட்ட விதம் குறித்து நீதிமன்றத்துக்கு அறிவிக்குமாறு இரு தரப்பினரும் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். நாட்டில் இடம்பெற்ற அனர்த்தம் காரணமாக கொட்டக்கலையிலிருந்து அம்பேவலைக்கிடையில் தொடருந்துகளை இயக்குவது மிகவும் கடினம் என்று தொடருந்து வீதி பராமரிப்பு பொறியாளர்கள் தெரிவித்துள்ளார்கள். அத்தோடு தொடர்ந்து வீதிகள் புனரமைக்கப்பட்டு வழமைக்கு திரும்புவதற்கு குறிப்பிட்ட காலம் செல்லும் எனவும் குறிப்பிடப்படுகிறது. இதில் கிரேட் வெல்டன் பகுதியில் ஏற்பட்டுள்ள மண் சரிவு மற்றும் ஏனைய இடங்களில் ஏற்பட்ட பாரிய மண் சரிவு மற்றும் வீதி தாளிரங்கள் உட்பட கொட்டக்கலையில் அம்பேவ வரையிலான தொடர்ந்த பாதையை மீட்டெடுப்பது மிகவும் கடினம் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. நாட்டில் ஏனைய இடங்களில் பாலங்கள் மற்றும் வீதிகள் புனரமைக்கப்பட்டு பயன்படுத்தப்படுகின்றன. எனினும் அவை தற்காலிகமாக புனரமைப்பிற்காகவே உட்படுத்தப்பட்டுள்ளதாகவும் பொறியியலாளர்கள் தெரிவித்துள்ளனர். கிளிநொச்சியில் அனர்த்தத்தினால் பாதிப்படைந்த குளங்கள் மற்றும் கால்வாய்களை இனங்கண்டு சட்டவிரோத மணல் அகழ்வு இடம்பெறுகிறது. அனர்த்தத்தின் போது பல குளங்கள், அணைக்கட்டுகள் உடைப்பினால் மண்ணரிப்புகள் இடம்பெறுகின்றன. இவ்வாறான இடங்களை இனங்கண்டு சட்டவிரோதமாக மணல் அகழ்வுகளை மேற்கொண்டு மணலேற்றி வருகின்ற டிப்பர் வாகனங்களை இனங்கண்டு கிளிநொச்சி போக்குவரத்து போலீஸ் விரைந்து சட்டவிரோத செயற்பாடுகளில் ஈடுபட்ட டிப்பர் வாகனங்களை பறிமுதல் செய்யப்பட்டு சாரதிகளும் கைது செய்யப்பட்டுள்ளனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை கிளிநொச்சி போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். அரசாங்கம் தன்னை அச்சுறுத்தும் செயற்பாட்டில் ஈடுபடுவதாக முஜிபுர் ரஹ்மான் எம்பி போலீஸ் மா அதிபரிடம் முறைப்பாடு ஒன்றை பதிவு செய்துள்ளார். முஜிபுர் ரஹ்மான் எம்பி உட்பட ஐக்கிய மக்கள் சக்தியின் பல நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நேற்று போலீஸ் தலைமையகத்துக்கு சென்று முறைப்பாட்டை பதிவு செய்ய பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது இதனை தெரிவித்துள்ளார். தொடர்ந்து பேசிய முஜிபுர் ரஹ்மான் எம்பி, மிரியான மற்றும் நுகேகொட போலீசாரால் நான் வீட்டில் இல்லாத நிலையில் எனது பதிவு மற்றும் பல விடயங்கள் தொடர்பில் விசாரித்துள்ளார்கள். இது தொடர்பில் அறிந்து கொண்ட நான் நுகேகொட பிரதேச போலீஸ் மா அதிபரை கேட்டபோதும் அவர் இது தொடர்பில் தெரியாது என்று தெரிவித்துள்ளனர்.
மேலும் பொலரலையில் உள்ள தனது மனைவியின் வீட்டுக்கு சென்றும் பல விவரங்களை கேட்டுள்ளார்கள். அதன் பின்னர் நான் நினைத்தேன் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு பாதுகாப்பு வழங்குவதற்காக தொடர்பாக விவரங்கள் கேட்டிருக்கலாம் என்றதை நான் விட்டுவிட்டேன். ஆனால் கடந்த வெள்ளிக்கிழமை எனது தங்கை வசிக்கும் கல்கிசை வீட்டில் நான் தொடர்பில் கேட்டுள்ளார்கள். அது எனது சொந்த வீடாகும். நான் அங்கிருந்து வந்து பதினைந்து வருடங்களாவதாகவும் இப்போது கொலனையில் வசிப்பதாகவும் தங்கை கூறியுள்ளார். அங்கு குற்றவியல் விசாரணை அதிகாரி இருவர் வந்துள்ளார்கள். நாம் சிங்காட்டொன்றை தொலைத்ததாகவும் அது தொடர்பில் விசாரிக்கவே வந்துள்ளதாகவும் தெரிவித்துள்ளனர். ஆனால் நான் அவ்வாறான ஒரு முறைப்பாட்டை செய்யவில்லை. இந்த காரணங்களை நோக்கும்போது அரசாங்கம் என்னை அச்சுறுத்தும் செயற்பாட்டில் ஒரு அங்கமாகவே தோன்றுகிறது. இதனாலேயே முறைப்பாட்டை ஒன்றை பதிவு செய்தேன் என்று குறிப்பிட்டுள்ளார். இலங்கையில் எய்ட்ஸ் தொற்று பரவல் முன்னெப்போதும் இல்லாத வகையில் புதிய உச்சத்தை எட்டியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அதன்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் முதல் ஒன்பது மாதங்களில் மாத்திரம் ஐநூறுக்கும் அதிகமான புதிய தொற்றாளர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக தேசிய பாலியல் நோய் மற்றும் எய்ட்ஸ் ஒழிப்பு திட்டம் தெரிவித்துள்ளது. கடந்த வருடத்துடன் ஒப்பிடுகின்ற போது ஆறு வீத நோயாளர்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளது. அது மட்டுமின்றி எய்ட்ஸ் பாதிப்பினால் சுமார் முப்பது உயிரிழப்புகளும் பதிவாகியுள்ளன. தொற்று ஏற்பட்டவர்களில் ஆண்களே அதிகம். மேலும் பதினைந்து தொடக்கம் இருபத்தி நான்கு வயதுக்குட்பட்டவர்களில் அறுபத்தி எட்டு ஆண்களும் மூன்று பெண்களும் அடையாளம் காணப்பட்டுள்ளதோடு ஏனையோர் இருபத்தி ஐந்து வயதுக்கு மேற்பட்டவர்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. எனினும் எய்ட்ஸ் பாதிப்பினை ஆரம்பத்திலேயே கண்டறிந்து சிகிச்சை பெற்றால் பாதிப்பை குறைத்துக் கொள்ள முடியும் என்றும் கூறப்படுகிறது. இத்துடன் பிரதான செய்திகள் நிறைவுக்கு வருகிறது. தொடர்ந்து நாளை காலை பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்வோம். நன்றி.
இதுபோன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள Yarl Devi News சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள யாழ் தேவி டாட் காம் எனும் இணையதளத்தின் வாயிலாக எங்களோடு இணைந்து கொள்ளுங்கள்.